நமச்சிவய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்று மார்கழி மாதம் 2வது நாள். இந்த நாளில் நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 2வது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய 2வது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்குரிய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 2வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய 2வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திருப்பாவையினுடைய முதல் பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் 108வது திருப்பதியான ஸ்ரீவைகுண்டத்தை மனதிலே நினைத்து பாடியிருந்தாருங்கிறத நம்ம சென்ற முதல் பாசுரத்தில் நாம் பார்த்திருந்தோம். இந்த இரண்டாவது பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் 107வது திருப்பதியான திருப்பாற்கடலினை மனதிலே நினைத்து பாடியிருக்கின்றார். ஏன் எப்படி அப்படின்னா, திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த பரந்தாமனினுடைய திருவடிகளை அடைவதற்காகத்தான் நாம இந்த மார்கழி மாதம் முழுக்க விரதமிருந்து நாம அந்த கண்ணனை வழிபாடு செய்கிறோம். அப்படி நாம இந்த மார்கழி மாதம் முழுக்க விரதம் இருக்கும் பொழுது அந்த விரத காலத்திலே நாம என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் எடுத்துரைக்கின்றார். திருமால் கண்ணனாக அவதாரம் பண்ணின அந்த ஆயர்பாடியிலே வாழ்கின்ற சிறுமிகளே கேளுங்கள் அப்படின்னு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தன்னுடன் இருக்கின்ற தோழிகள் கிட்ட அவங்க சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூரைத்தான் ஆயர்பாடியாவே நினைச்சிட்டு இருக்காங்க. தன்னுடைய தோழிகள் அனைவரையுமே கோபியர்களாக அந்த ஆயர்பாடியில இருக்கின்ற தோழிகளாகத்தான் அவர் நினைத்திருக்கின்றார். அதனால ஆயர்பாடியிலே அந்த கண்ணன் அவதாரம் பண்ணின ஆயர்பாடியிலே வாழ்கின்ற சிறுமிகளே, நாம இந்த உலகத்திலிருந்து, இந்த உலக பந்த பாசத்திலிருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனினுடைய திருவடிகளை அடைவதற்காகத்தான் நாம இந்த பாவை நோன்பு ஏற்கின்றோம், விரதம் இருக்கின்றோம். அப்படி விரதம் இருக்கும் பொழுது அந்த விரத காலத்திலே நெய் உண்ணக்கூடாது, பால் அருந்தக்கூடாது, அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும், கண்ணிலே மை தீட்டி நம்மை நாமே அழகுபடுத்தி கொள்ளக்கூடாது, குறிப்பாக கூந்தலிலே மலர் சூட்டி அழகு பார்க்கக்கூடாதுன்னு சொல்றார். ஏன் கூந்தல்ல கூட மலர் சூட்டி நம்மை நாமே அழகுபடுத்தி கொள்ளக்கூடாதுன்னு சொல்றார் அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்திலே மலர்கின்ற மலர்கள் அனைத்துமே அந்த மாலவனுக்கு மட்டுமே சொந்தம், நம்மை நாமே அழகுபடுத்தி கொள்வதற்காக அல்ல அப்படிங்கிறதுல அவர் மிகவும் உறுதியாகவே இருக்கின்றார் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு தூரத்திற்கு அவர் அவருடைய பக்தியிலே மிகவும் உண்மையாக தூய்மையாக இருக்கின்றார். கூடவே தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாதுன்னு சொல்கின்றார்.
தீக்குறளை சென்றோதோம்னு பாடியிருக்கார் இல்லையா? அதாவது தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது, தீய சொற்களை சொல்வது கூட பாவம் அப்படிங்கிறதுனால பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது என்று சொல்கின்றார். இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று இந்த பாடலிலே ஆண்டாள் நாச்சியார் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இதனுடைய இந்த பாடலினுடைய விளக்கம் எப்படி நாம் எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு செயலிலே நாம் வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு கட்டுப்பாடுங்கிறது மிக மிக அவசியம். வாயை கட்டி போட்டால் மனமும் கட்டுப்படும், மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால தான் இந்த பாவை நோன்பின் போது நெய் பால் இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்முடைய உடலை காப்பதோடு தீய சொற்கள் தீய செயல்களை தவிர்த்து கோள் சொல்வதை தவிர்த்து நம்முடைய மனதையும் சுத்தமாக்குவதை ஒரு கடமையாக நமக்கு எடுத்துரைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 2வது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய 2வது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, ராப்பகல் நாம் பேசும்பொழுதுன்னு அந்த பாடலிலே 2வது வரியில சொல்லியிருக்கார் இல்லையா? அருமையான அழகான அணிகலன்களை அணிந்த தோழியே, ராப்பகலா நாமெல்லாம் ஒன்றா அமர்ந்து நாம் பேசிட்டு இருக்கும் பொழுது ஜோதி வடிவான நம்முடைய அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிடவே முடியாதுன்னு வீரமாக பேசினியே, ஆனால் இப்போ தூங்கிக்கிட்டு எழுந்து வர மாட்டேங்கிறியே, நாம் நீராட போகலாம், எம்பெருமான் சிவபெருமானை வழிபடலாம் அப்படின்னு நீராடுவதற்கு அழைத்தால் வர மறுத்து உன்னுடைய மலர் போன்ற அந்த பஞ்சனையிலே அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கின்றாயேன்னு தோழிகளெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. உடனே உறங்கி கொண்டிருக்கின்ற அந்த தோழி எந்திரிச்சு, சேச்சே இது என்ன பேச்சு, ஏதோ கொஞ்சம் கண்ணை சந்துட்டேன், அதுக்காக இப்படியா கேலி பேசுவதுன்னு அந்த தோழி பதில் சொல்கிறா. அதை உடனே மறுபடியும் தோழிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்களை கூசச் செய்யும் அளவிற்கு பிரகாசமான திருவடிகளை கொண்ட எங்களுடைய சிவபெருமானை வழிபடுவதற்காக தேவர்களே முயற்சி பண்ணுறாங்க இந்த மார்கழி மாதத்தில். ஆனால் அவர்களால் கூட முடியலை. நமக்கோ நம்முடைய வீட்டிற்கு முன்பே தரிசனம் தர வந்து காத்து கொண்டிருக்கின்றான் எம்பெருமான் சிவபெருமான். அவன் சிவலோகத்திலே வாழ்பவன், திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்திலே நடனம் புரிபவன். நம்மை தேடி வருபவன் மீது நாம் எவ்வளவு தூரம் பாசம் வச்சுக்கணும். இதை நீ புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரம் எழுந்திருச்சு வா, நாம் நீராடிட்டு எம்பெருமான் சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம் வான்னு எழுப்புறாங்க.
தேவலோகத்தில் சிவபவனி அப்படிங்கிறது கிடையாது. அந்த தேவலோகத்தில் இருக்கிற தேவர்களெல்லாம் எம்பெருமான் சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னா நல்ல கடுமையான தவம் இதெல்லாம் அவங்க அந்த பயிற்சிகளெல்லாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் நம்ம ஊரில் இந்த பூலோகத்தில் வருஷந்தோறும் திருவிழா இல்லையா? சுவாமி வாசல் தேடி பவனி வர்றார், வீதி உலா வர்றார். இப்படி வீதி உலா வர்றது எதற்காக அப்படின்னா, எம்பெருமான் எல்லோருக்கும் பொதுவானவர், எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கின்றார் அப்படின்னாலுமே அந்த கோவிலில் இருக்கிற அந்த நேர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகம். அதனால் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு பலன் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த மாதிரி விழா காலங்களில் ஏன் எம்பெருமான் சிவபெருமான் பவனி வர்றார், சுவாமி ஏன் பவனி வர்றார், வீதி உலா வர்றார் அப்படின்னா, நிறைய பேர் அந்த நாளில் கோவிலுக்கு வர முடியாத சூழலில் இருப்பாங்க, பெண்களும் சரி. அப்படி இல்லாமல் வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களால் கோவிலுக்குள்ளே வர முடியாது, இன்றைக்கி என்னால் குளிக்க முடியலையே, என்னால் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ண முடியலையே, எம்பெருமானை தரிசனம் பண்ண முடியலையேன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களுடைய உடல் ஆரோக்கியமின்மை காரணமாக அந்த மாதிரி கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ண முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தன்னை தரிசனம் செய்ய வேண்டும், அவர்களுடைய மனக்குறையும் நீங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விழா காலங்களில் பெருமான் வீதி உலா வர்றாராம். அப்படி வீதி உலா வரும்போது, அவரே வீதி உலா வரும்பொழுது அவரை தரிசிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கிடையாது, யார் வேணால் தரிசனம் பண்ணலாம். அதனால தான் பெருமான் வீதி உலா முடிச்சுட்டு மறுபடியும் கோவிலுக்குள்ளே போகும் பொழுது இந்த தோஷ நிவர்த்தி பூஜைகள் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு தான் பெருமான் மறுபடியும் உள்ளே போவார். நாம் எப்படி வீட்டுக்கு வெளியில் போயிட்டு வந்தால் கை கால் அலம்பிட்டு நம்ம உள்ளே போகிறோமோ அதே மாதிரி சுவாமியும் திருவீதி உலா வந்துட்டார் அப்படின்னா எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு அவரவர்களுடைய மனக்குறையையும் தீர்த்து விட்டு மறுபடியும் நிவர்த்தி பூஜைகள், இந்த தோஷ நிவர்த்தி பூஜைகள் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கோவிலுக்குள்ளே போகிறார். இப்படி பெருமானை தேவர்களெல்லாம் தவம் பண்ணி பார்க்குறாங்க. நமக்கு இந்த பூலோகத்தில் இருக்கிற மானிடர்களுக்குத்தான் இந்த பேர். வீதி உலா நேரடியாக வீட்டு வாசல்லையே பகவான் நமக்காக காத்திருக்கிறதுங்கிறது இந்த பூலோகத்தில் மட்டும்தான், அங்கெல்லாம் கிடையாது. அதனால் சீக்கிரம் வா, எழுந்து குளிச்சுட்டு பெருமானை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோழிகள் அழைக்கிறாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.